வணக்கம் மொட்டைப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அதிகமாக போகக்கூடிய பிரதான கோவிலில் வந்து திருப்பதி, அங்கே வந்து வழங்கக்கூடிய பிரசாதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிரதானமாக வந்து திருப்பதியில் திருமலையில் வழங்கக்கூடிய லட்டு. அதை தான் வந்து எந்த அளவுக்கு சுகாதாரமாக வழங்குறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு பதிவு தான், சரிங்களா? இங்கே வந்து ஏழை பணக்காரன் அந்த மாதிரி யார் லட்டு போய் வாங்கினாலும் இங்கே இருக்கக்கூடிய குட்டி சவறு மாதிரி ஒன்று இருக்கும், அந்த சவத்து மேலே தான் வைப்பாங்க, அதில் தான் வாங்கணும். அது பாருங்க, அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்கப்பட்ட அது நேற்று போன வாரம் போன மாதம் அந்த மாதிரி அப்படியே அழுக்கு மாதிரி சேர்ந்துருக்கும். அதில் வந்து எந்த அளவுக்கு ஃபங்கஸ் ஏதாவது ஃபார்ம் ஆயிருக்கான்னு கூட தெரியாது. அந்த இடத்த எப்படி சுத்தம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழே தரையை பெருக்கும் போது அந்த தொடப்பத்தாலே தான் இதையும் வந்து தள்ளி விட்டுறாங்க. மற்றபடி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த லட்டு வழங்கக்கூடிய நபரும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் க்ளவுஸ் சொல்லுவாங்க, கையுறை, அது மாதிரி கேட்ரிங் கேப்னு சொல்லுவாங்க, தலையில் ஒரு கேப். ஸோ அது மாதிரி எதுவுமே வந்து போடாமல் தான் இந்த லட்டுகள் வழங்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த தேவஸ்தான அதிகாரிகளின் தவறு, சரிங்களா? அவங்களுடைய கவனக்குறைபாடு தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் கடையில் இப்படி கொடுத்தாங்கன்னா உணவு பாதுகாப்பு துறை கம்முன்னு இருக்காது, நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ இந்த தவறு அது திரும்பி நடக்கக்கூடாது. அதுக்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சென்றடை முறை இந்த வீடியோவை பகிருங்கள். ஓம் நமோ நாராயணா.